அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு மிக முக்கியமான பதிவு. முருகன் பெருமானின் அருள் கிடைக்க நாம் தினந்தோறும் வேல்மாறல் பாராயணம் செய்ய வேண்டும். இந்த வேல்மாறல் பாராயணம் செய்வதால் முருகன் பெருமான் அருள் பரிபூர்வமாக கிடைக்கும். இந்த வேல் என்பது தீய சக்திகள் அழிப்பதற்காக அன்னை பார்வதி தேவி தன் சக்திகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து இந்த சக்தி வேலை நம் முருகன் பெருமானிடம் கொடுத்தார். எதற்கு என்றால் அசுரன் என்ற கொடிய அரக்கனை அழிப்பதற்காக இந்த வேல் உருவானது. அதேபோல் நம் வாழ்க்கையில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாம் அழிக்க, நம் வாழ்க்கையில் இருக்கிற துன்பம் எல்லாம் அழிக்க, நம் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் பயம் யாவும் தீர்த்து, நம் நோய்கள் யாவும் தீர்ந்து நம் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் ஆரோக்கியமும் தந்து அருள்வார். அப்படி உள்ள இந்த வேலுக்கு உரிய மந்திரம் பாடல்கள் தான் வேல்மாறல். அப்படி சக்தி மிகுந்த இந்த வேல்மாறலை நம் தினந்தோறும் இரு வேளையும் நம் பாராயணம் செய்ய வேண்டும். ஒருவேளை உங்களால் இந்த முழு வேல்மாறலை பாராயணம் செய்ய முடியவில்லை என்று யாரும் மன வருந்த வேண்டாம். இந்த முழு வேல்மாறலை பாராயணம் செய்ய முடிந்தவர்கள் செய்யுங்கள். முடியாதவர்கள் இந்த முழு வேல்மாறல் பாராயணம் செய்ய செய்வதற்கு சமமாக இந்த நாலு வரிகளை நீங்கள் தினமும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றிவிட்டு ஆறு முறை மனதார பக்தியுடன் பாராயணம் செய்யுங்கள். இப்படி நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்வதால் முழு பலன் நிச்சயமாக கிடைக்கும். முருகன் பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை அன்று முதன் முதலாக தொடங்குங்கள். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், பலன் நிச்சயம். நன்றி.